உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்துல நம்ம எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, இது விவாதம் என்பதனை விட சில மஞ்சப்பொடி மாமாக்களுக்கு நம்ம வகுப்பெடுக்க வேண்டிய தேவைகள் வந்து இருக்குது. அது என்ன மஞ்சப்பொடி மாமா? நிறைய பேர்த்துக்கு தெரிந்திருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இல்லை. சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கு நம்ம எதற்காக மஞ்சப்பொடி அப்படின்ற மாதிரி பட்டத்தை சேர்த்து சொல்றோம் அப்படின்றத நிறைய பேர் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனே யூடியூப்ல போய் மஞ்சப்பொடி சாட்டை துரைமுருகன் அப்படின்ற மாதிரி சர்ச் பண்ணி பாருங்க. நாம எதற்காக மஞ்சப்பொடி என்று சொல்லப்படுகின்ற ஒரு பட்டத்தை கொடுத்து அன்போட அழைக்கிறோம் அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். மஞ்சப்பொடி மாமா சாட்டை துரைமுருகனுடைய தரம் என்னவென்று அப்பதான் உங்களுக்கு தெரிய வரும். சரி, நிறைய தோழர்கள் கால் பண்ணாங்க. தோழர், என்ன தோழர் நீங்க இந்த மாதிரி மஞ்சப்பொடி மாமா சாட்டை துரைமுருகன் அண்ணன் Thirumavalavan ரொம்ப கீழ்த்தரமா பேசியிருக்கான், நீங்க வந்து பதிலடி கொடுக்காம இருக்கீங்களே அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நம்மகிட்ட ஃபோன் பண்ணி சொன்னாங்க. பதிலடி கொடுக்காமலாம் கிடையாது, இவனுக்கு பதிலடி கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. மாறாக வகுப்பெடுக்க வேண்டிய தேவை வந்து இருக்குது. ஏன்னா இந்த நாம் தமிழர் கட்சி என்று சொல்லப்படுகின்ற அந்த கட்சி வந்து நீங்க நினைக்கிற மாதிரி களத்துல இறங்கி போராடுகின்ற கட்சி கிடையாது. வெறும் இணையதள கட்சி. களத்துல என்ன நடக்குது, அந்த மக்களுடைய பிரச்சனைகள் என்ன, அந்த மக்களுடைய தேவைகள் என்ன, அந்த மக்களுக்கு ஆதரவாக எந்தெந்த வடிவங்கள்ல போராட்டங்களை வந்து நம்ம முன்னெடுக்கலாம், எந்தெந்த வடிவங்கள்ல போராட்டங்களை நம்ம முன்னெடுத்தோம் அப்படின்னா இந்த அதிகார வர்க்கங்களை வந்து அடிபணிய வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி எந்த விதமான போராட்டம் சம்பந்தமான சென்ஸும் இல்லாத ஒரு நபர்கள் தான் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள். மஞ்சப்பொடி மாமா சாட்ட துரைமுருகனும் அதே ஒரு கேட்டகரியில வருகின்ற ஒரு நபர் தான். ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி என்று சொல்லப்படுகின்ற கட்சி வந்து வெறும் இணையதளத்துல மட்டும்தான் களமாடுவாங்க, அவங்க களத்துக்கு வரமாட்டாங்க. அப்படி இருக்க பட்சத்துல அந்த மாதிரி பேசிக் கள அரசியல் தெரியாத நபர்களுக்கு நம்ம பதிலடி கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது, மாறாக வகுப்பெடுக்க வேண்டிய தேவை வந்து இருக்குது. நீங்க இந்த தூய்மை பணியாளருடைய போராட்டத்துல கூட நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்கள் களத்துக்கு போனாரு. போய் வெறும் 5 நிமிட போராளியாக மட்டும் அடையாளப்பட்டு வந்தாரு. போய் நிரந்தரம் அந்த மக்கள்கிட்ட வந்து உட்காரல. அதே வேளை சமீபத்துல அனகாபுத்தூர் கிராமத்துல வந்து என்ன பண்ணாங்க, வீடை வந்து இடிச்சாங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம். எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் போனாங்க. ஒரு படி மேல போய் எல்லாரும் போராட்டங்கள் பண்ணாங்க எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுமே. ஆனா சீமான் மட்டும்தான் ஸ்பாட்டுக்கு போனாரு. அங்க இருக்கிற 2 கிழடு கட்டைகள் கூட பக்கத்துல நின்று போட்டோ எடுத்துக்கிட்டாரு. அந்த போட்டோவை தன்னுடைய ட்விட்டர் வலைத்தள பக்கத்துல போட்டு களத்தில் சீமான் அப்படின்ற மாதிரி அவங்களே பெருமைப்பட்டுக்கிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி கள அரசியல் அறியாத தற்குறிகள் தான் நம்ம நாம் தமிழர் கட்சியினுடைய மெம்பர்ஸ் எல்லாருமே. கிட்டத்தட்ட அவங்க எல்லாரும் இப்படிதான் இருப்பாங்க. சரி, விஷயத்துக்கு வருவோம். நாம் தமிழர் கட்சியினுடைய மஞ்சப்பொடி மாமா சாட்டை துரைமுருகன் தன்னுடைய இது என்னது சாட்டை வலைக்காட்சி அதுல வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கான். ஏறக்குறைய ஒரு 19 நிமிட வீடியோ. அந்த 19 நிமிட வீடியோமே வெறும் குப்பை வீடியோ மட்டும்தான். காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, அவன் கடைசி அந்த வீடியோல சொல்ல வருகின்ற விடயம் என்னன்னா, பட்டியல் சமுதாய மக்களுடைய பிரச்சனை என்றாலே அது Thirumavalavan அவர்கள் தான் கேட்கணும், நாங்க கேட்க மாட்டோம்.
நாங்க நவத்வாரத்தையும் பொத்திக்கிட்டு ஒரு 10 10 ரூம்ல ஏசியை போட்டு உக்காந்துக்கிட்டு அடுத்தவங்களுக்கு வந்து கருத்து மட்டும் தான் சொல்லுவோம். நீ ஏன் போராட்டத்துக்கு போல, நீ ஏன் போராட்டத்துக்கு போல, நீ அப்படி பண்ணிக்கலாம்ல, நீ இப்படி பண்ணிக்கலாம்ல, கருத்து மட்டும் தான் நொட்டுவோம். ஆனா நாங்க களத்துக்கு போய் போராட்டமா பண்ணவே மாட்டோம். ஸோ அந்த மாதிரி பட்டியல் சமுதாய மக்களுடைய பிரச்சனை என்றாலே அது அண்ணன் thirumavalavan அவர்கள் மட்டும்தான் கேட்கணும் அப்படின்ற மாதிரி கடைசியா வந்து அந்த ஒரு கோர் பாயிண்ட்ல தான் மஞ்சப்பொடி மாமா saatai durai murugan வந்து அந்த விடயத்தை முடிக்கிறான். அந்த 19 நிமிட வீடியோல அதைத்தான் சொல்ல வரான். பட்டியல் சமுதாய மக்களுக்கு எக்கச்சக்க பிரச்சனை நடந்து இருக்குது, ஆனா இவர் thirumavalavan வந்து பிறந்த நாள் கொண்டாடுறாரு, எப்படி கொண்டாடலாம் அப்படின்ற மாதிரி பொங்குறது தான் நம்ம மஞ்சப்பொடி மாமா saatai durai murugan வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தூக்கி முன்னாடி வச்சிருக்கான். சரி, நாம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி என்று சொல்லப்படுகின்ற கட்சி வந்து யாருக்கான கட்சி? ஒட்டுமொத்த தமிழர்களுக்கான ஒரு கட்சியா, இல்ல பட்டியல் சமுதாய மக்களை மட்டும் தவிர்த்து விட்டு கட்சியா? அப்ப நீங்க நாம் தமிழர் கட்சி என்று சொல்லப்படுகின்ற அந்த பேரையே எடுத்துட்டு பட்டியல் சமுதாய மக்கள் தவிர்த்து தமிழர் கட்சி அப்படின்னு மாதிரி பேரை மாத்திக்கங்க. தமிழர் அப்படின்னு சொல்லிட்டாலே பறையர் மக்கள், அருந்ததிய மக்கள், தேவேந்திர குல வேளாளர் மக்கள், இதர பழங்குடியின மக்கள், இவங்க எல்லாமே சேர்த்தான தமிழர்கள். இல்ல வந்து இவங்கெல்லாம் தமிழர் கிடையாது, மீதி இருக்கிற நபர்கள் மட்டும் தான் தமிழர் அப்படின்ற மாதிரி உங்களுடைய வரையறை நீங்க எதுவும் வச்சிருக்கிறீங்களா? உங்களுடைய வரையறைக்குள்ள வந்து இந்த பறையர் மக்கள், தேவேந்திர குல வேளாளர் மக்கள், அருந்ததிய மக்கள் இவங்க யாரும் வரமாட்டாங்களா? அப்ப வந்து அவங்களும் தமிழர் என்று சொல்லப்படுகின்ற வரையறைக்குள்ள வாராங்க அப்படின்னா அப்ப அந்த மக்களுக்கு ஆதரவாக நீயும் போராட்டம் பண்ணணும். thirumavalavan மட்டும் ஏன் போராட்டம் பண்ணலன்னு கேட்கக்கூடாது, நீயும் சேர்ந்து போராட்டம் பண்ணணும். அப்படின்னா தான் அது நாம் தமிழர் கட்சி, இல்லைன்னா பட்டியல் சமுதாய மக்கள் தவிர்த்து தமிழர் கட்சி அப்படின்ற மாதிரி பேரை மாத்திக்க. இவர் மட்டும் வந்து 10 10 ரூம்ல உட்காந்துக்கிடுவாராமா, நாம் தமிழர் கட்சியுடைய சீமான் வந்து ரெமி மார்டின் சரகு மட்டும் தான் அடிப்பாராமா, அவர் வந்து பெரிய பெரிய ஹோட்டல்ல வந்து லீ மெரிடியன் ஹோட்டலா ஏதோ ஹோட்டல் சொன்னாங்க, அந்த மாதிரி ஜிம் இருக்க ஹோட்டல்ல மட்டும் தங்குவாராமா. ஆனா களத்துல இறங்கி பட்டியல் சமுதாய மக்கள் பாதிக்கப்படுகின்ற போது போராட்டம் பண்ண மாட்டாங்களாமா. மாறாக thirumavalavan ஏன் போராட்டம் பண்ணல, இதை மட்டும் தான் கேட்பாங்களாமா. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, அந்த வீடியோல நம்ம மஞ்சப்பொடி மாமா saatai durai murugan வந்து என்ன சொல்ல வராரு அப்படின்னா, தூய்மை பணியாளர்களுக்கு வந்து பல சிக்கல்கள் நடந்து கொண்டிருக்கின்றது, இவர் போராட்டம் பண்ணாம பிறந்த நாள் கொண்டாடி இருக்கின்றாரு அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் தூக்கி முன்னாடி வைக்கிறான் அந்த மஞ்சப்பொடி மாமா saatai durai murugan. அதனாலதான் சொன்னேன் ஆரம்பத்துல, இது வந்து அரசியல் அறிவில்லாத ஒரு தற்குறி. ஏன்னா அந்த தூய்மை பணியாளருடைய விவகாரத்துல விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் எந்த அளவுக்கு களப்பணி ஆற்றி இருக்கின்றார்கள் அப்படின்றத அரசியல் களத்துல இருந்து அறிந்த நபர்களுக்கு மட்டும்தான் தெரியும். மாறாக இணையதளத்துல உக்காந்து இருக்கிற நபர்களும் தெரியாது. கடந்த ஆகஸ்ட் 5ஆம் தேதி நள்ளிரவு வேளையில விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் அண்ணன் thirumavalavan அவர்கள் அந்த ஸ்பாட்டுக்கு போறாரு. போய் தூய்மை பணியாளர் சந்திக்கிறாரு, அவங்களோட டிமாண்ட் என்னான்ற கேட்டுக்கிறாரு, கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. தெரிஞ்சுக்கிட்டு ஆகஸ்ட் 6ஆம் தேதி நேரடியாக முதலமைச்சரை போய் சந்திக்கிறார்.
முதலமைச்சரை சந்திச்சு தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்ணிக்கிருக்காங்க, அவங்களுடைய டிமாண்டை நீங்க நிறைவேற்றி கொடுங்க, நீங்க அந்த வேலை பார்க்கின்ற 1900 தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்யுங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தூக்கி முன்னாடி வைக்கிறாரு. யார்கிட்ட? முதலமைச்சர் அவர்கள்ட்ட. தனக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை அவர் தக்க பயன்படுத்துறாரு. அவர் மட்டும் போல thirumavalavan அவர்கள் போனாரு, கம்யூனிஸ்ட் கட்சியுடைய இரு தலைவர்களும் போனாங்க. போய் முதலமைச்சரை சந்திச்சு வாழ்த்துக்களை சொல்லிட்டு போராட்டங்களுக்கு வந்து தீர்வை எட்டி தாருங்கன்ற மாதிரி டிமாண்ட் பண்ணாங்க. அதெல்லாம் இந்த அரசியல் தற்கூரிகளுக்கு தெரியுமா? saatai duraimurugan போன்ற தற்கூரிகளுக்கு தெரியுமா? சீமான் போன்ற தற்கூரிகளுக்கு தெரியுமா? தெரிந்திருப்பதற்கான வாய்ப்புகள் என்பது கம்மி. ஏன்னா அவங்க தான் இணையதள அரசியல்வாதிகளாச்சே, இணையதள அரசியல்வாதிகளாச்சே, அப்படிதான் இருப்பாங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, சமீபத்துல முதலமைச்சரை போய் சீமான் போய் சந்திச்சாப்புல, கூடவே இந்த மஞ்சப்பொடி மாமா saatai duraimurugan போய் சந்திச்சீங்க. அப்ப உங்களுக்கு சந்திப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குல்ல, முதலமைச்சர்களை சந்திப்பதற்கு ஒரு வாய்ப்புகள் கிடைச்சிருக்குல்ல, அந்த வாய்ப்பை பயன்படுத்தி தூய்மை பணியாளர்கள் சம்பந்தமாக நீ பேசியிருக்கணும்ல, பட்டியல் சமுதாய மக்களுக்கு ஏற்படுகின்ற துன்பங்கள் சம்பந்தமாக பேசியிருந்திருக்கணும்ல, இல்ல பட்டியல் சமுதாய மக்கள் உடுப்பா இதுல போய் மக்களும் பாதிக்கப்படுறாங்களே அது சம்பந்தமாவாச்சும் நீங்க பேசியிருந்திருக்கணும்ல முதலமைச்சர்கிட்ட. ஆனா நீங்க எதற்காக போனீங்க? விஜயலட்சுமி கேஸ் வருது, அந்த கேஸ்ல என்னை எப்படியாச்சும் வந்து விடுதலை பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி காலில் விழுவதற்காக போனீங்க நீங்க, அப்படிதானே போயிருந்தீங்க? அப்ப விடுதலை சிறுத்தை கட்சி இந்த அளவுக்கு தூய்மை பணியாளருடைய விவகாரங்கள்ல வந்து களமாடி இருக்கிறாங்க. இன்னைக்கு கூட இப்ப நான் பேசிக்கிருக்க இந்த வேலையில கூட மதுரையில அவுட் போஸ்ட்ல விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த தொழிற்சங்கமும் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தொழிற்சங்கமும் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. தூய்மை பணியாளர் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. பணி நிரந்தரம், ஊதிய நிர்ணயம் போன்ற கோரிக்கைகளை மையப்படுத்தி போராட்டம் பண்ணியிருக்காங்க. எங்க நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்களை போய் அந்த போராட்டத்தில் உட்காந்துட்டு வந்து அவங்களை ஆதரவா வந்து போராட்டம் பண்ண சொல்லுங்க, கொடியை பிடிச்சி கோஷம் போட சொல்லுங்க. எத்தனை போராட்டங்களுக்கு வந்து நாம் தமிழர் கட்சி களத்துக்கு போயிருக்கு. அப்ப இந்த பட்டியல் சமுதாய மக்களுக்கு எந்த விதமான ஒரு போராட்டத்தையும் முன்னெடுத்தது கிடையாது. ஆனா இங்க உக்காந்துக்கிட்டு நீங்க வந்து அண்ணன் Thirumavalavan வந்து வகுப்படுத்தி இருக்காங்க. ஒண்ணும் கிடையாது. இப்போ கூட நீங்க கலெக்டர் ஆபீஸ் வாசல் போய் பாருங்க, விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் கையில ஏதாவது மனு வச்சு நிற்பாங்க, கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள் கையில மனு வச்சு நிற்பாங்க. என்னன்னு கேட்டோம்னா, அந்த ஊர்ல ரோடு சரியில்லை, இந்த ஊர்ல பாதை சரியில்லை, அந்த ஊர்ல சுடுகாட்டுக்கு பாதை கிடையாது, இந்த ஊர்ல தண்ணி வர மாட்டேங்குது, ஏதாச்சும் ஒரு டிமாண்டை மையப்படுத்தி களத்துல இறங்கி போராட்டம் பண்ணுவாங்க. அதுக்காக கையில மனு வச்சு இருப்பாங்க. அந்த மனுவின் மீது நடவடிக்கை எடுக்க அப்படின்னா ஊர் மக்கள் எல்லாத்தையும் திரட்டி என்ன பண்ணுவாங்க, மாபெரும் கண்டன போராட்டங்கள் பண்ணுவாங்க. இந்த மாதிரி அதிகார வர்க்கங்களை அடிபணிய வைப்பதற்காக விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் அனுதினமும் போராட்டங்கள் பண்ணியிருக்காங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி என்ன புடுங்குனீங்க? அதனாலதான் உங்களை வந்து இணையதள கட்சின்னு சொல்றான். அதனாலதான் உங்களெல்லாம் பதிலடி கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. வகுப்படுக்கணும், வகுப்படுக்க வேண்டிய தேவைகள் இருக்குது. அந்த வீடியோல மஞ்சப்பொடி மாமா சாட்டை துரைமுருகன் சொல்றான், திரௌபதி அம்மன் கோயில் விவகாரத்துல அண்ணன் Thirumavalavan களத்துக்கு போய் அந்த மக்களை கையை பிடிச்சி பூட்டை உடைச்சு உள்ள கூட்டி போகணுமாமா, உள்ள கூட்டி போகணுமாமா. திரௌபதி அம்மன் கோயில் விவகாரத்துல அந்த பட்டியல் சமுதாய மக்களுக்கு ஆதரவாக எந்தெந்த கட்சி போராட்டம் பண்ணாங்க தெரியுமா? இன்ன வரை களத்துல யார் நிக்கிறாங்க தெரியுமா? விடுதலை சிறுத்தை கட்சி வந்து களத்துல நிக்கிறாங்க. அந்த திரௌபதி அம்மன் கோவிலுக்குள்ள போகக்கூடாது என்று தடுக்கின்ற நபர்கள் யாரு? பாமக கட்சியை சார்ந்தவர்கள்.
ஆனா Thirumavalavan பார்த்து நீங்க அந்த மாதிரி உள்ள கூட்டி போக சொல்றீங்களே, நீங்க என்ன புடுங்குறீங்க? நாம் தமிழர் கட்சி என்ன புடுங்குது? நாம் தமிழர் கட்சி என்ன புடுங்குது? அங்க இருக்கிற கோவில்கள் உள்ள போக விடாம தடுக்கின்ற நபர்கள் யாரு? பாமகவை சார்ந்தவர்கள். எங்க பாமகவுக்கு எதிர்த்து ஒரு போராட்டங்கள் பண்ணுங்க பாப்போம். விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் சமூக வலைத்தளத்திலும் சரி களத்திலும் சரி போராட்டங்கள் பண்ணுகின்ற பொழுது பாமகவை கண்டிக்கிறாங்க. எங்க நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் வந்து கண்டிக்க சொல்லுங்க பாப்போம். திரௌபதி அம்மன் கோயில் விவகாரத்துக்குள்ள வந்து பட்டியல் சமுதாய மக்களை உள்ளே அழைத்து போக அனுமதிக்க வேண்டும், ஒரு அறிக்கை விடுங்க. பாமகவை கண்டிச்சு ஒரு அறிக்கை விடுங்க. விட துப்பு இருக்கா, திராணி இருக்கா, தெம்பு இருக்குதா? அப்ப பட்டியல் சமுதாய மக்கள் மீது அக்கறை உள்ளபடியே உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்க களத்துல இறங்கி பட்டியல் சமுதாய மக்களுக்கு ஆதரவாக போராட்டம் பண்ணுங்க, போராட்டம் பண்ணுங்க. அண்ணன் Thirumavalavan விட ஒருபடி மேல போய் நான் போராட்டம் பண்ணிக்க பாரு அந்த மக்களுக்காக அப்படின்ன மாதிரி காட்டி நீங்க ஓட்டு அறுவடை பண்ண பாருங்க. களத்துக்கு போக மாட்டாங்க. இணையதளத்துல உட்காந்துட்டு 10க்கு 10 ரூம்ல உட்காந்துட்டு வந்து கருத்து மட்டும் சொல்லுவாங்க நொன்னைய. அதனாலதான் உங்களுக்கு இணையதள கட்சின்னு சொல்றோம். அதனாலதான் உங்களுக்கு பதிலடி கொடுக்காம உங்களுக்கு வகுப்பு நம்ம எடுக்க வேண்டிய தேவைகள் இருக்குது. பாமகவுடைய பாலு என்ன சொன்னாரு? திரௌபதி அம்மன் கோயில் விவகாரத்துல என்ன சொன்னாரு? ஐயா அனுப்பி விட்டு தான் நான் வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்னு சொன்னாரு. நீங்க வந்து யாரையும் கோயில்ல விட்டுறாதீங்க, என்ன ஆனாலும் சரி சட்ட ரீதியா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு பாமக பாலு சொன்னார். சட்ட ரீதியா பாமக பாலு பாத்துக்கிடுவாரு. ஆனா வந்து அவங்க பொருளாதார ரீதியாக பாதிக்கப்படுகின்ற குடும்பங்களுக்கு யாரு பாப்பா? பாமக பாலு பாத்துருவாரா? அப்ப இந்த மாதிரி விடயங்களை அந்த அப்பாவி மக்களை தூண்டி விட்ட பாமகவுடைய பாலுவை கண்டித்து நாம் தமிழர் கட்சியுடைய சீமானால வந்து போராட்டம் பண்ண முடியுமா? முதல்ல கண்டிக்க துப்பு இருக்கா, திராணி இருக்குதா? இப்ப சாதாரண சாமானிய மக்களை இப்படி வந்து தூண்டி உரையா அப்படின்ற மாதிரி கேட்கறதுக்கு துப்பு திராணி இருக்குதா? அப்ப இவங்களுடைய கண்ணோட்டம் என்ன அப்படின்னா, பட்டியல் சமுதாய மக்கள் என்றாலே அதை Thirumavalavan மட்டும்தான் கேட்கணும். சரி ரைட்டு, இப்படி சொல்றீங்க. சமீபத்துல வந்து சீமான் வந்து பட்டியல் வெளியேற்றம் அப்படின்ற மாதிரி போராட்டம் பண்ணாப்ல. பட்டியல் வெளியேற்றம் யாருக்கு? தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு ஆதரவாக ஒரு போராட்டம். சரி ரைட்டு, தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு ஆதரவாக சீமான் போராட்டம் பண்ணிட்டாரு. கவின் படுகொலைக்கு ஏன் போராட்டம் பண்ணல? கவின் படுகொலைக்கு ஏன் போராட்டம் பண்ணல? கவின் யாரு? தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர். ஏன் கவினுக்கு ஆதரவாக சீமான் போராட்டம் பண்ணல? நாம் தமிழர் கட்சி ஏன் போராட்டம் பண்ணல? ஏன் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் தமிழர்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த வரையறைக்குள்ள வரமாட்டாங்களா? அப்ப ஏன் நாம் தமிழர் கட்சி போராட்டம் பண்ணல? பட்டியல் வெளியேற்றத்திற்காக போராட்டம் செய்கின்ற நாம் தமிழர் கட்சி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக ஏன் போராட்டம் பண்ணல? ஏன் போராட்டம் பண்ணல? எது தடுக்குது? சாதி தடுக்குதோ? யார் வெட்டினானோ அவன் எந்த சாதியை சார்ந்தவனோ அந்த சாதி மக்களுடைய ஓட்டுகள் நமக்கு கிடைக்காம போயிருமே அப்படின்னு சாதி தடுக்குதா? அப்ப நீங்க நாம் தமிழர் கட்சியா இல்ல பட்டியல் சமுதாய மக்களை தவிர்த்து விட்டு நாம் தமிழர் கட்சியா? அது தெளிவுபடுத்துங்க, தெளிவுபடுத்துங்க. அதனால இந்த கள அரசியல் என்பது வந்து வேற.
Sattai Duraimurugan போன்ற ஆட்களுக்கு நம்ம பதிலடி கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதுக்கு அரசியல் அறிவில்லாத தற்குறிகள், அரசியல் களத்தை என்னவென்றே தெரியாத ஒரு தற்குறிகள், ஒரு போராட்டத்தை எப்படி முன்னெடுக்கணும், போராட்டத்தை எப்படி கொண்டு போகணும், போராட்டம் எந்தெந்த வடிவங்கள்ல வந்து போராட்டம் பண்ணணும், அதிகார வர்க்கங்களை எப்படி அடிபணிய வைக்கணும், எப்படி பேச்சுவார்த்தைகள் நடத்தணும், இது எந்த விதமான ஒரு விடயங்களுமே அறியாத ஒரு அரசியல் அறியாத ஒரு தற்குறிகள் தான் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க. அதனால இந்தந்த வகையில எல்லாம் பிரச்சனை இருக்குப்பா, இப்படி இப்படிலாம் பண்ணலாப்பா அப்படின்னு சொல்லி நம்ம மஞ்சப்பொடி மாமா சாட்டை துரைமுருகனுக்கு வந்து பதிலடி கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அரசியல் வகுப்பெடுக்க வேண்டிய தேவைகள் இருக்கு. களம் காணுங்க, பட்டியல் சமுதாய மக்களுக்கு ஆதரவாகவும் களம் காணுங்க. எல்லாருமே களம் காணுவோம், அந்த மக்களுக்கு ஆதரவு எல்லாருமே களம் காணுவோம். அதை விட்டுட்டு நான் ஏசி ரூம்குள்ள தான் உட்காந்துக்கிருவேன், நான் ரெமி மார்டின் சரக்கு மட்டும் தான் அடிப்பேன், நான் வந்து நல்லா ஹை ஜிம் இருக்கிற ரூம்ல மட்டும் தான் ரூம் புக் பண்ணி உள்ள தங்கி இருப்பேன், அந்த மாதிரி ஒரு பாலிசான அரசியல் பண்ணாம களத்துல போய் தன்னுடைய கடைசி துளி தொண்டை தண்ணி வற்றுகின்ற அளவுக்கு முழக்கமிட்டு அந்த மக்களுடைய உரிமைகளை மீட்டு தர பாருங்க. அதான் மக்களுக்கான அரசியல் பணியாக இருக்க முடியும். அதை விட்டு நானும் கட்சி நடத்துறேன் அப்படின்ற பேர்ல எந்த அளவுக்கு வன்மங்களை கக்க முடியுமோ அந்த அளவுக்கு வன்மங்களை கக்குவதை மட்டுமே முதன்மை பணியாக வைத்துக் கொள்ள வேண்டாம் என்பதனை ஒரு தோழமையோட கூறிக்கொண்டு, கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்யும் புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.